Thoothukudi District Kayalpattinam. Kayalpattinam த்தில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் Koolarkadai Bazar இல் வந்து Baby World, Clay World, Inner வேர்ல்டுன்னு மூணு கடைகள் வச்சுருக்காங்க. இந்த கடைக்கும் என் குழந்தைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குழந்தைகளுக்குள்ள ஐட்டங்கள், பேறுகால சாமான்கள்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே தரமான பொருட்களாக இருக்குது. பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறிஞ்சி வந்து பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் பூத்துச்சு. இந்த குழந்தையை வந்து கருவுற்று இருக்கும்போதே இந்த கடையில் நாங்கள் ஷாப்பிங் ஆரம்பிச்சிட்டோம். பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருட்களையும் வாங்கணும். குழந்தைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்குது. வெளியூருக்கு போய் தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம உள்நாட்டு தயாரிப்புகள், அதுவும் இல்லாமல் வெளிநாட்டு தயாரிப்புகளும் வச்சுருக்காங்க. உண்மையிலேயே சொல்ல போனால் அந்த கடைக்குள்ளே போன உடனே ஒரு வகையான மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா எல்லாமே குழந்தைகளுடைய சாமான்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குதா. அதனாலேயே நமக்கு வந்து அதை நீண்ட நேரம் அந்த கடையில் நின்று நம்ம ஒரு பொருள் வாங்க தான் போயிருப்போம், மூணு பொருளை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த அளவுக்கு குழந்தைங்கும் போது எல்லாருமே அப்படி தானே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் அந்த கடையில் இருக்குது அப்படிங்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கபர்டு கபர்ட்லாம் வந்து டிசைன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. மேலே ஸ்டாக் வந்து குடோனில் வச்சுருக்காங்க. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து இம்போர்ட்டடும் இருக்குது, அது மாதிரி நம்ம உள்நாட்டில் தயாரித்த பொருட்களும் இருக்குது அப்படிங்கலாம். இதில் வந்து குழந்தைகளுக்கு தேவையான அந்த பாத் டப்பெல்லாம் வந்து ரொம்பவே டாப்பாக இருக்குது. நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்காங்க, தரமாக இருக்குது. அதே சமயம் விலையும் வந்து மிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்குள்ள டாய்ஸு, கிட்ஸுக்குள்ள டாய்ஸு செக்ஷனும் தனியாக வச்சுருக்காங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைகளுக்குள்ள அந்த பெட்டு அது கூட ரொம்ப நல்ல குஷன்ஸ்லாம் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு சொல்லலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிளை வேர்ல்டு அப்படின்னு வச்சுருக்காங்க. கிளை வேர்ல்டில் முழுக்க முழுக்க மண்பாண்டங்கள் தான். இயற்கை சார்ந்து வாழக்கூடிய ஒரு சூழலை அந்த மண்பாண்டங்கள் தருது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது நம்ம கைவிட்டு போன மண்பாண்டங்கள், சிறு வயதில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய அந்த உண்டியல், குடுவைகள், தண்ணீர் குவளைகள் எல்லாமே வந்து கலெக்ஷன் செமையாக வச்சுருக்காங்க. அம்மி கூட கிடைக்குதுங்க. அது இல்லாமல் தும்பு பொருட்கள், பனை பொருட்கள், பனை ஓலையில் செஞ்ச அந்த கூடைகள், கிழுக்குகள், கொமஞ்சான் போடக்கூடிய அந்த பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த டீ கப்ஸ்லாம் அமேசிங், சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குது. அதோட சாசனும் சேர்த்தே தரும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பனை பொருட்கள், ஓலை பொருட்கள், நார் பொருட்கள், அந்த துப்புரவு பொருட்கள் எல்லாமே இந்த கடையில் கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த கடையை வந்து உண்மையிலே பயன்படுத்தணும் நம்ம. கூடவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது வந்து இன்னர் வேர்ல்டு. இன்னர் வேர்ல்டில் வந்து சிறுமிகள், மகளிருக்கான உள்ளாடைகள் வச்சுருக்கிறாங்க. அதாவது அங்கே லேடிஸ் தான் வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க.
உண்மையிலேயே வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு அந்த கடை வந்து பெர்ஃபெக்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நமக்கு தேவையான பொருட்கள், பெண்களுக்குள்ள பொருட்களை இந்த கடையில் வாங்கலாம். அந்த அளவுக்கு அங்கே உள்ளேயும் கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்க முடிஞ்சுது. இந்த கடை எங்கே இருக்குன்னா Koolarkadai Bazar ஹை ஸ்டைல்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜி ஸ்நாக்ஸ். ஜி ஸ்நாக்ஸ்லேருந்து நேராக ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா S O B Zainab building அப்படின்னு இருக்குது. அந்த பில்டிங்குள்ளே உள்ளே போனீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய வலது பக்கத்தில் மூணு கடைகள், Baby World, clay world, inner வேர்ல்டுன்னு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள்.